Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் பாருங்க, நல்லா சுட சுடன்னு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு முட்டை வறுவல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். சப்பாத்தி, சாதம் எதுக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இதை சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான முறையில் டேஸ்ட்டாக டக்குன்னு இந்த முட்டை ஃப்ரை எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க முன்னாடி இதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாய் சூடாமே இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பீஸ் பட்டை சேர்த்திருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சதுமே வெங்காயம் பாருங்கள், நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நான் கட் பண்ணி உரிச்சு வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்சாக இருந்தால் போதும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப சின்ன சைஸாக ஒரு தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவைக்காக தான் நம்ம தக்காளி சேர்த்துறோம். உங்களுக்கு அப்படி தக்காளி வேணாம்னா கூட நீங்கள் தக்காளி இல்லாமல் கூட இந்த மெத்தடில் வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் சேர்த்தும் போது தக்காளி பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே நல்லா வதங்கிடும். தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வதக்கிட்டேன். இப்போ ஃப்ளேம் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை நான் பார்த்தீங்கன்னா மசாலா பொடியில் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்திருக்கோம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். மசாலா பொடிகளை லோ ஃப்ளேமில் வதக்கி விட்டுருவோம். லோ ஃப்ளேம்லேயே மசாலா பொடியில் வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி தெளிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஆறு முட்டையை பார்த்தீங்கன்னா வேக வச்சு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தனியாகவும் வெள்ளை தனியாகவும் எடுத்திருக்கேன். வெள்ளையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தக்காளி வதக்கும் போது சால்ட் ஆட் பண்ணியிருந்தேன். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா முட்டையில் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம கட் பண்ணும்போதே எல்லாமும் கட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா நான் முழுசு முழுசாகவே சேர்த்திருக்கேன். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் எல்லோ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு. இதே உங்களுக்கு கிரேவியாக வேணால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வறுவலாக தான் பண்ணியிருக்கேன். பாருங்க, இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் அதை மூடி போட்டு வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா மசாலா பிடிச்சி நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு ஓரத்தில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் நம்ம இது கூட பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். முன்னாடியே நம்ம பெப்பர் தூள் சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை அதிகமாயிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இறக்கும் போது பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அருமையான முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். முட்டையில நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.